இழப்பதில் நலம் விளைகின்றது என்ற அரிய உபதேசத்தை நாம் ஆழமாக இங்கே சிந்திப்போம். ஒரு பெண் உற்றார், பெற்றார், நண்பர், பழகிய பொருள் அத்தனையும் துறந்து கணவனை தனிமையான இனிமையில் சந்தித்து நலம் பெறுகின்றாள். அதுபோல் ஆன்மா தன் ஆன்ம நாயகனாகிய கந்தவேளை நாடி அகம் புறம் என்ற எல்லா பற்றுக்களையும் வேருடன் களைந்து அப்பெருமானுடன் அத்துவிதமாக ஒன்றுபட்டு பேரின்ப நலத்தை பெறுதல் வேண்டும். தொடர்வது சொல்லாய் என்ற சொல். அந்த அருள் நலத்தை பெறும் உபதேச மொழியை அடியேனுக்கு உபதேசித்து அருள் என்று அடிகளார் குருபரனை வேண்டுகிறார். அப்படி அருள்கின்ற அப்பரமநாயகனை மேலே உள்ள இரண்டு அடிகளில் உல்லாசனும் நீ, நிராகுலனும் நீ, யோகனும் நீ, இதனும் நீ, சல்லாபனும் நீ, வினோதனும் நீ என்று கூறி அருளினார். ஆறுமுகமான பொருள் நீயருளல்.